சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பரணி தான் காட்டுறாங்க. இங்கே பார்க்கும்போது பாக்கியா வந்து அவங்க இசைக்கியை அழைச்சிட்டு போகிறதுக்காக முத்துப்பாண்டியும் பாக்கியாவும் வந்திருக்கவும், அப்போ வந்து அவங்க பார்த்தோம்னா இசைக்கு வந்து அவங்க குழந்தைய தூக்கிட்டு அவங்க வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க கிளம்பி நின்றுட்டு இருக்கும்போது அப்போ வந்து சண்முகமாக பரணி வராங்க. என்னத்தை எப்போ வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது, நான் கொஞ்சம் முன்னாடி தானே வந்தேன், என் மருமகளை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே வந்து சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதெல்லாம் வந்து என் தங்கச்சி நான் உங்க கூட விட முடியாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து முத்துப்பாண்டியும் பாக்கியாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு உனக்கு, எதுக்காக வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்போ வந்து பரணி பார்க்குறாங்க. இசைக்கு பார்த்தோம்னா அவங்க வந்து கிளம்பி போகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சு நின்றுட்டு இருக்கோம். இப்போ வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் அவன் மாமியாரும் புருஷனும் வந்து கூப்பிடுறாங்க, அவளை வந்து அனுப்பிக்கிறதான முறை அப்படிங்கும்போது, என்ன முறைப்பா வந்திருக்கிறாங்க, என்ன அவ மாமனார் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்படி சொன்னதுமே வந்து எல்லாருமே வந்து சண்முகத்தை பார்க்கும்போது அப்ப பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற, அவர் எப்படி வருவாரு, அவரை பத்தி தான் உனக்கு தெரியாதா என்ன அப்படிங்கவும், எங்க பாரத்தை அவர் வராம என் தங்கச்சியை உங்க கூட நான் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் சண்முகன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து வீரா என்கிட்ட சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து முத்துப்பாண்டியும் பாக்கியமும் பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமா நீங்க வேணா வந்து சொல்லாம இருக்கலாம், ஆனா என் தங்கச்சி உன் புருஷன் அங்க என்னெல்லாம் பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம வீரா கூட கொஞ்சம் வீரமான பொண்ணு, அவ எதையும் வந்து சாமர்த்தியமா வந்து அவ தாங்கிப்பா, ஆனா இசைக்கு அப்படி கிடையாது, அதனால உங்களை நம்பி இசைக்கை விட முடியாது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இசைக்கிய கதையை முடிக்கிறதுக்காக உன் புருஷன் என்னெல்லாம் பண்ணாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை நம்பி விட முடியும் அப்படிங்கும்போது, என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற, எத்தனை நாள் தான் இசைக்கு இங்க இருக்க முடியும், அவ குழந்தை பெத்தாச்சுது, இவ்வளவு நாள் இங்க இருந்துட்டாளா, இதுக்கு மேலேயும் நான் அழைச்சிட்டு போறது தானே முறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு இந்த முறைகிறெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, அப்படி முறையா நீ கூட்டிட்டு போகணும்னா உன் புருஷனை வந்து கூப்பிட்டாதான் நான் என் தங்கச்சியை அனுப்புவோம் அப்படிங்கும்போது, அப்ப முத்துப்பாண்டி சொல்றாங்க, அவர் மட்டும் கூப்பிட்டாக்கி அனுப்புவோன்னா நீ சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, இங்க பாரு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட நான் அவரை நிக்க வச்சு கேள்வி கேட்பேன், நீ தானே என் தங்கச்சி அழைச்சிட்டு வந்த, அதனால வந்து நீ தான் இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அவரை வந்து சட்டையை பிடிச்சி கேட்பேன். அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் என் தங்கச்சி அழைச்சிட்டு போனீங்கன்னா நாளைக்கு அவளுக்கு அவளால் வந்து எந்த வித ஆபத்து வந்தாலும் சரிதான், நான் யாருக்கிட்ட பேச முடியும், நீங்க ரெண்டு பேரும் வீராவை அவர் பேசும்போது பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது உங்களை நம்பிலாம் நான் அனுப்பி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கெட்டதுமே முத்துப்பாண்டியும் பாக்கியம் சொல்றாங்க, இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான் அவர் வரமாட்டார் அப்படிங்கும்போது, அப்படியா, எப்படி வீராவை அழைக்கிறதுக்கு அவர் வந்தாரோ அதே மாதிரிக்கு இசைக்கு அழைக்கிறதுக்கு அவர் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நான் அனுப்புறேன், அது வரைக்கும் உங்களை நம்பிலாம் என் தங்கச்சி நான் அனுப்பிவிட முடியாது அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே உடனே வந்து பரணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாமா சண்முகம் பயப்படுறது கூட அதாவது உண்மைதானே, அவன் சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது, ஏன்னா உன் புருஷன் அப்படிப்பட்டவர் தானே அப்படிங்கவும் இப்போ முத்துப்பாண்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சண்முகம் சொல்றது வேணா நம்மளுக்கு கோபம் வரலாம், ஆனால் அவன் சொல்றது தான் நியாயமானது. என்ன இருந்தாலும் சரிதான், அவர் பேசினாய்க்கு நம்ம ரெண்டு பேரும் அமைதியாக தானே இருந்தோம், அதனால தான் சண்முகம் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்போ பாக்கியா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சண்முகம், ஏதோ அன்னைக்கு வீராவை கூப்பிடுறதுக்காக வந்துட்டாரு, அன்னைக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தெரியும்ல, ஆனால் இசைக்கு கூப்பிட அவர் வரமாட்டார், அதுக்காக வந்து இசைக்கு எத்தனை நாள் தான் நாங்கள் விட்டு வைக்க முடியும், நான் சொல்கிறது கேளு, எங்களை நம்பி அனுப்பிவிடு அப்படிங்கும்போது எங்கள் பாரத்தை நீ என்ன தான் பேசுனாலும் சரி தான், ஆனால் அவர் வராமல் என் தங்கச்சியை நான் அனுப்பிவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பாக்கியாவும் முத்துப்பாண்டியும் அங்கேருந்து சோகத்தோட கிளம்புவோம். அப்போ சண்முகம் ரூமுக்கு வரும்போது இப்போ வந்து இசைக்கு அவங்க பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு சண்முகம், நீ வந்து எங்கள் அம்மாவை பற்றி முத்துப்பாண்டி பற்றி நீ நினைக்காத, ஆனால் இசைக்கு மனசில் வந்து அவள் போகணுன்னு சொல்லி தானே ஆசைப்பட்டு அவள் கிளம்பி இருந்திருக்கிறா, அப்படி இருக்கும்போது நம்ம அவளை பற்றி நினைக்கணும்ல அப்படிங்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், எனக்கு முத்துப்பாண்டி மேலேயும் அத்தை மேலேயும் எந்தவித கோபமும் கிடையாது, ஆனால் என் தங்கச்சியும் என் தங்கச்சி பிள்ளையும் உயிரோடு இருக்கணும்ல, அதுக்காக தான் உன் அப்பா வந்தால் தான் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிடுறவோம். அடுத்து பார்த்தோம்னா இங்கே இசைக்கியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே வந்து நம்ம அப்பா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசைக்கு உனக்கு அங்கே போகணும்னு சொல்லி வருத்தமாக இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அது எப்படி வருத்தம் இல்லாமல் இருக்க முடியும், என் புருஷன் கூட வந்து அங்கே சேர்ந்து இருக்கிறது தானே எனக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் பார்க்குறாங்க. அப்போ இசைக்கு நான் தப்பான முடிவு எடுத்துட்டேனான்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாருன்னா நீ சொன்ன சரியான முடிவு தான், ஆனால் வந்து என் மாமனார் பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவர் வந்து கூப்பிட்டாதான் நான் போவேன், எங்கள் அண்ணன் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரோ அந்த முடிவுக்கு தான் நானும் கட்டுப்படுவேன், என் புருஷன் எனக்கு முக்கியம்தான், அதே அளவுக்கு என் அண்ணனும் எனக்கு முக்கியம் அப்படிங்கவும் என்ன இருந்தாலும் உன் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டியே அப்படின்னு பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பாக்கியம் முத்துப்பாண்டி வந்து சவுந்தரபாண்டிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க நம்ம வந்து இசைக்கியும் நம்ம பேத்தியும் அழைச்சிட்டு வரணும், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் போனோம், ஆனால் வந்து அவன் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டான், நீங்கள் வந்து கூப்பிட்டாதான் இசைக்கு விடுவேன்னு சொல்லியிருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ அங்கே பரணி வந்துருந்தாங்க. ஆமாப்பா அவன் சொல்றது கூட நியாயம் தானே, என்ன இருந்தாலும் சரிதான், இசைக்கிய நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவளை கஷ்டப்படுத்திருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் வந்து கூப்பிட்டாதான் வந்து அவன் அனுப்புவான், அதனால நீங்கள் வந்து கூப்பிட வாங்க அப்படிங்கும்போது உடனே சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதானா நான் வந்து கூப்பிட வரேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க, என்னது சொன்னதுமே அவர் ஒத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துப்பாண்டியும் பாக்கியவும் சொல்கிறாங்க, சரி வாங்கப்பா நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம் இசைக்கு அப்படிங்கும்போது, எங்க பாரு நான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ கூட்டிட்டு வரேன்னு சொல்லல, நாளைக்கு ஆகட்டும், இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும், இல்லைன்னா ஒரு மாதம் ஆகும், ஏன் ஒரு வருஷம் கூட ஆகும், என் மனசு எப்போ சொல்லுதோ அப்போ நான் வந்து கூட்டிட்டு வருவேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இவங்க எல்லாருமே எரிச்சல் அடைகிறாங்க. அந்த நேரம் பார்க்க பரணிக்கு சண்முகம் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கவும் பரணி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் சிவபாலனுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சிவபாலன் வந்து சொல்றாங்க, எங்க பாருங்க தான் அக்கா வந்து அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறா இதை பத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாரு நீ ஃபோனை கட் பண்ணாத, நீ அப்படியே லைன்ல வச்சுக்கோ அப்படின்னு சண்முகம் சொல்லவும் உடனே வந்து சிவபாலன் சரி அப்படிங்கிறாங்க.
அப்ப பரணி வந்து சவுந்தரபாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்கப்பா, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க வந்து இசைக்கு இங்க அழைச்சிட்டு வாங்க, அவ புருஷன் கூட அவ சேர்ந்து வாழ வேண்டாமா அப்படிங்கவும், இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், அதாவது உன் புருஷன் சொல்லாம இருந்திருந்தா கூட நான் வந்து அவளை போய் கூட்டிட்டு வந்திருப்பேன், ஆனா அவன் சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, அதனால அவன் சொன்னதுக்காக நான் கூட்டிட்டு வரமாட்டேன், அவன் என்ன பெரிய மத்தவனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பரணி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன பரணி அப்பான்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, ஆனா அவங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னப்பா கோடீஸ்வரன் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது எல்லாமே வந்து தாத்தா சேர்த்து வச்சுட்டு பணம், ஆனா நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களா என்ன, ஆனா சண்முகம் அப்படி கிடையாது. இன்னைக்கு இந்த குடும்பத்தையும் இந்த ஊர் ஜனங்களையும் அது மட்டும் இல்லாமல் அவன் கௌரவமான ஒரு பொறுப்பில் இருக்கிறான், இது எல்லாமே வந்து அவன் சம்பாதிச்சு வச்சது, அவனுக்கு ஈடு இணையாக நீங்கள் நிற்க முடியுமா என்ன, நீங்கள் என்ன தான் வந்து ஏதாவது இத்தனை வருஷம் நீங்கள் கட்டி காப்பாற்றின வந்து வாழ்க்கையை வந்து நீங்கள் ஒன்றும் அது உங்களால் வந்து எதுவுமே வந்து பண்ணலை, எல்லாமே வந்து தாத்தா ஏற்படுத்தினது. ஆனால் சண்முகம் இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்குது எல்லாமே வந்து அவன் சொந்தமான உழைப்பில் வந்து உண்டாக்குனதாகும், அதனால அவங்கக்கிட்ட நிற்கிறது தகுதி உங்களுக்கு கொஞ்சம் கூட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு சண்முகம் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், பரணி நம்மளை விட்டு கொடுக்காம அவர்கிட்ட இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காள் அப்படின்ட்டு இப்படி பரணி வந்து சண்முகத்துக்காக பேசினதை கேட்டுட்டு சவுந்தரபாண்டி, என்ன பரணி ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாப்பா எனக்கு கிடைச்சிருக்கிற புருஷன் அந்த மாதிரி, அதனால நான் பேசதான் செய்வேன், இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதையை வந்து இசைக்கு கூட்டிட்டு வரீங்களா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு என்ன மிரட்டிட்டு இருக்கிறே அப்படிங்கும்போது, இங்க பாருங்க வீரா எப்படி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ அதே மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிடாதீங்க இசைக்கு மூலமா அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்போ முத்துப்பாண்டி பரணியை பார்க்கவும் உடனே பரணி வந்து கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் முத்துப்பாண்டியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பரணி என் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாளா என்ன அந்த இசைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டா, ஆனா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்பேன், நீங்க வந்து அவளை கூட்டிட்டு வரலன்னா எந்த கேஸ்லனாலும் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொல்ல வைப்பேன், அது மட்டும் இல்லாம இப்போ கூட நீங்க ஜாமீன்ல தான் இருந்துட்டு இருக்கிறீங்க, வீரா கிட்ட மட்டும் நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டு உங்களை உள்ள தூக்கி போட்டுருவா, இப்போ நீங்க அவளை கூப்பிட வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சவுந்தரபாண்டியை போட்டு இப்படி மிரட்டவும் சவுந்தரபாண்டி அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இப்படி பேசுனதை பார்த்துட்டு சண்முகம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.